ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒருத்தங்க எனக்கு ரொம்ப அவசர தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட காசு கேட்டிருக்காங்க. அதுவும் ஒரு மருத்துவ செலவுக்குன்னு சொல்லி அவங்க ரொம்ப ரொம்ப அவசரம்னு சொல்லி காசு கேட்டிருக்காங்க. அவங்கள வந்து சரி, உடம்புக்கு முடியாத ஒரு விஷயத்துக்கு நம்ம உதவி பண்ணால் அது ஒரு பெரிய உதவியாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் கொஞ்சம் தான் காசு இருந்தது. அவங்க மற்றவங்கிட்ட கொஞ்சம் வாங்கி இவங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. உதவி பண்ணியிருக்காங்க. அவங்க அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்கள நல்லா வந்து ஏமாற்றிருக்காங்க. பச்சையாக சொல்லப்போனால் அவங்க பிச்சையாக கூட கேட்டிருக்கலாம், ஆனால் ஏமாற்றிருக்காங்க பாரு, அது ரொம்ப வந்து தப்பு. அது வந்து மருத்துவ செலவுக்குன்னு சொல்லி பொய் சொல்லி அந்த காசு வாங்கி இவங்கள ஏமாற்றிருக்காங்க. நான் ஒரு வாரத்தில் கொடுத்துட்றேன், அர்ஜென்ட்டு மருத்துவ செலவு, இப்போ எங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டு எடுக்கணும், எடுக்கலாம் ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லி கைமாத்தா அவங்கக்கிட்ட பத்தாயிரரூபா வாங்கியிருக்காங்க. வாங்கி ஒரு வாரம் போச்சு. சரி, அவங்க சொன்ன மாதிரி அவங்களே வந்து நம்ம கையில் வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உதவி கொடுத்தவங்க அமைதியாக இருந்திருக்காங்க. சரி விடு, இதெல்லாம் போயா கேட்க முடியும், அவங்களே கொடுப்பாங்க, அவங்களுக்கு என்ன கஷ்டமோ என்னவோ, நம்மளும் மேலும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க அமைதியாக இருந்திருக்காங்க. இவங்களோட நல்ல குணத்தை அவங்க வந்து தப்பாக வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து நிறைய பேருக்கு வந்து உதவி பண்ணுறாங்க அப்படிங்கிறத யார் மூலியமோ நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இவங்கக்கிட்ட கேட்டால் மனசு இறங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இவங்கள ஏமாற்றிருக்காங்க. சரி, ஒரு வாரத்துக்கு மேலே பத்து நாளும் ஆகிப்போச்சு கிட்டத்தட்ட. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சரி சும்மா அப்படியே கேட்கலாமா கேட்கலாமான்னு பாருங்கள் நாட்டில் என்ன நடக்குது. கடன் கொடுத்தவங்க கடன் வாங்கினவங்கிட்ட போய் கேட்குறதுக்கு எவ்வளோ கூச்சப்படுறாங்க பாருங்கள். அவங்க என்ன தப்பாக நினச்சிடுவாங்களோ என்னவோன்னு சொல்லிட்டு பயந்துக்கின்னு கேட்கலாம், ஐயோ விடு விடுன்னு சொல்லிட்டு அவங்க அவ்வளோ கூச்சப்பட்டுங்க. அந்த பத்து நாளில் நிறைய டைம் வந்து அவங்கள பார்த்துருக்காங்க.
பார்க்குறப்பெல்லாம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யாரோ மாதிரி இவங்கள பார்த்து எப்படி இருக்கீங்க, சாப்பாடு ஆச்சுங்களா, காஃபி ஆச்சுங்களான்னு கூட கேட்காம யாரோ மாதிரி ஒரு மாதிரி அவாய்ட் பண்ணிவிட்டு வேறவங்கிட்ட போய் நல்லா வந்து பேசி கொஞ்சம் கொலாவி நின்றுருக்காங்க. இவங்க சரி விடு, காசு நமக்கு தரணுமேன்றது அந்த ஒரு கஷ்டத்தில் இருப்பாங்க, அப்படி பரவாயில்ல, இவங்க நல்ல மனசு இல்லையா, இவங்க எதையும் வந்து தப்பாகவே எடுத்துக்கல. அவங்க அதை வந்து தவறாக பயன்படுத்தின்னு இருக்காங்க. அதுக்கான தண்டனை வந்து கட்டாயம் கடவுள் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புவோம் இல்லையா. அவங்க அதை பெருசாக எடுத்துக்கல. சரி விடுன்னு அவங்க போய் அதை அவங்க வீட்டுக்காரர்கிட்டேயும் அவங்க இன்னொருத்தர்கிட்ட காசு உதவின்னு கேட்டு வாங்கி இவங்களுக்கு கொடுத்தாங்களே அவங்கக்கிட்டேயும் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, சரி அவங்களும் பாரு நல்லவங்களாவே இருக்காங்க, சரி விடு பரவாயில்ல, அவங்களுக்கு என்ன இது கஷ்டமோ என்னவோ அவங்களே வந்து பேசுவாங்க, பரவாயில்ல இருக்கட்டும், கொடுக்குறப்ப கொடுக்கட்டும் விடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்து நாள்ன்றது ரெண்டு வாரம் மூணு வாரம் அப்படி ஆச்சு. அவங்க வந்து கடன் வந்து இவங்கக்கிட்ட வாங்கின மாதிரியே இல்லாமல் ரொம்ப வந்து திமிராகவும் ஒரு மாதிரி ரொம்ப வந்து இதுவாகவும் நடத்திருக்காங்க. இது இவங்களுக்கு வந்து ஒரு மாதிரியாக தெரிஞ்சிருக்கு. என்ன இது உதவின்னு கேட்டவங்க இவங்க, அவங்களுக்கு நம்ம உதவி கொடுத்துருக்கோம், நாம் தான் அந்த மாதிரி இருக்கணும், இவங்க ஏன் நம்மக்கிட்ட அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்த அம்மா வந்து அப்போது கொஞ்சம் யோசித்து, சரி விடு, ரொம்பவே டைம் ஆயிடுச்சு, நம்ம என்ன கொடுத்த காசு தானே கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அவங்களுக்கு முதல்ல வந்து ஃபோன் போட்டிருக்காங்க. வீட்டில் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு சொல்லுங்கள், நாங்கள் கொஞ்சம் வெளியில் போகிறோம். இல்லை சும்மா தான் கேட்டோம், வீட்டுக்கிட்டே வந்து பேசுகிறோம், ஃபோன்லலாம் வேணாம்னு சொல்லியிருக்காங்க. சீக்கிரம் வாங்க, எதுவாக இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் வெளியில் போகிறோம் நிற்கிறாங்க அவங்க. இப்போ கூட எவ்வளோ திமிர் பாருங்கள். சரின்னு சொல்லிட்டு இவங்க போயிருக்காங்க. பயந்துங்கன்னு பயந்துங்கன்னு எப்படி கேட்குறதுன்னு ஒரு தயக்கத்தில் போயிருக்காங்க இவங்க. போயிருந்தால் அந்த வீட்டில் வித வித விதமாக சமைச்சு எல்லோரும் உக்காந்துக்கின்னு சிரிச்சுக்கின்னு சாப்பிட்டுன்னு இருந்திருக்காங்க. உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு உடம்பு நிலை அப்படின்றது அதுக்கான அறிகுறி எதுவுமே அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற யார் முகத்துலையுமே கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு வேலையே இதுதான், ஏமாற்றி ஏமாற்றி உடம்பு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சும்மாவே எல்லார்கிட்டேயும் ஏமாற்றி ஏமாற்றி இப்படி காசு வாங்கி போய்க்கிறது தான் இவங்களுக்கு ஒரு பொழப்பு போல் இல்லைங்களா. சரின்னு சொல்லிட்டு அந்த அம்மா, ஐயோ சாப்பிட்ற நேரத்தில் வந்துட்டுனா அப்படின்னு, பரவாயில்ல பரவாயில்ல சொல்லுங்கள், நாங்கள் ரொம்ப இப்போது அர்ஜென்ட்டாக எல்லோரும் வெளியில் போகிறோம், கொஞ்சம் ஒரு முக்கியமான விஷயம்னு இருக்காங்க. அதான் காசு கொடுத்தோம் இல்லைங்களா, அதை கேட்கலான்னு தான் வந்தேன், கொடுக்குறீங்களா அப்படின்னு இவங்க கேட்டிருக்காங்க கொடுத்தவங்க.
ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்கே, ஏ இன்னும் ஒரு ரெண்டு மாதம் டைமுக்கு தரீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐயோ இல்லை, நீங்கள் ஒரு வாரம் சொல்லவே தான் நான் என் கையில் கொஞ்சம் இருந்ததும் என் ஃப்ரெண்டு கையில் கொஞ்சம் வாங்கி நீங்கள் கொடுத்துருவீங்க அப்படின்னு நம்பிக்கையோடு அவகிட்ட சொல்லி நான் வாங்கி கொடுத்துருக்கேன். இது ரெண்டு மாதம்லாம் வந்து இது அட்ஜஸ்ட் ஆகாது, அவளுக்கு கொடுக்கணும், நான் சொல்லிகிட்ருக்கிறேன், வாக்கு கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஒரு மாதம் விட்டுக்குன்னு தர விடுங்க, அவங்கக்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இவங்களும் சரின்னு வந்துட்டுருக்காங்க. சரின்னு அதுக்கப்புறம் கூட இவங்க நிறைய வந்து ரோட்டில் காய்ங்கெல்லாம் வாங்குற இடத்துலலாம் கூட அவங்கள பார்த்துருக்காங்க. அவங்க வந்து இவங்கக்கிட்ட எந்த மாதிரி ஒரு மரியாதை பேசுகிறதோ நடந்துக்கிறதோ எதுவுமே பண்ணல. சரி விடுன்னு இவங்களும் இவங்க கேரக்டர் இப்படி தான் சொல்லிட்டு விட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு மாதம் ஆயிடுச்சு. அந்த ஒரு மாதம் விட்டுங்கன்னு இவங்க ஒரு இடத்துல இவங்கள பார்த்துருக்காங்க. வேறவங்க வேறு வந்திருக்காங்க, அவங்களுக்கு சொந்தக்கார போலக்குது. அவங்க இருக்கிறப்பவே இவங்க வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னு கொஞ்சம் வந்து ஸ்ட்ரிக்டாக கேட்டிருக்காங்க. ஒரு மாதம் ஆயிடுச்சு, நீங்கள் காசு திரும்ப கொடுத்துருங்க, எங்களுக்கு தேவைங்கள்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐயோ என்ன நீங்கள் கொடுக்குறதும் கொடுத்துட்டு இப்படி சொந்தக்காரங்க முன்னாடியெல்லாம் இப்படி வந்து ஏன்னா பத்து லட்சம் அஞ்சு லட்சம் வாங்கின மாதிரி கடங்கார மாதிரி வந்து ரோட்டில் எல்லோரும் முன்னாடியும் அசிங்கமாக கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு இவங்க ஐயோ கொடுத்த காசு தானேப்பா கேட்குறோம், அதுக்கே நீங்கள் இவ்வளோ கோவமாகவும் ரொம்ப ஆக்ரோஷமாகவும் நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, எனக்கு புரியலையே, நீங்கள் என்ன சொல்லி வாங்குனீங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப சீரியஸு, அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் தானே சொல்லி நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொந்தக்காரர் அவங்க முன்னாடியே சொல்லியிருக்காங்க. யாருக்கும் அப்படியெல்லாம் எந்த சீரியஸும் இல்லையே, உடம்பு சரியில்லை, நல்லா தான் இருக்காங்க. அவங்க ஃபங்க்ஷன் ஒன்று நடக்கப்போகுது இப்போ அவங்க வீட்டில் நிற்கிறாங்க. ஐயோ இவங்களுக்கு ஒரே ஷாக்கு, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி என்கிட்ட இவங்க பத்தாயிரம் வாங்கியிருக்காங்க பாருங்கள். ஒரு வாரம் சொன்னாங்க, கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு, இன்னொரு மாதம் டைம் கொடுத்தேன், திரும்ப கேட்குறதுக்கு இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, ஐயோ ஏன்டி இப்படி பொய் சொல்லி எல்லாருக்கிட்டையும் வாங்கின்னுக்கிற, அப்படி தான் அந்த ஊர்லேயும் எல்லாருக்கிட்டையும் பொய் சொல்லி வாங்கிக்கின்னு இந்த ஊருக்கு வந்த, இந்த ஊர்லேயும் இப்படி பண்ணுறியா நீ, ஐயோ உன் கூட இருக்கிறதுக்கும் நீ சொந்தக்காரையும் சொல்கிறதுக்கும் எனக்கு அசிங்கமாகுதுன்னு சொல்லிட்டு அவங்க சொந்தக்காரங்க வந்து அவங்க முன்னாடியே அவங்கள வந்து திட்டியிருக்காங்க. சொந்தக்காரன்னா அக்கா தங்கச்சிங்க அந்த மாதிரி இருப்பாங்க போல், பயங்கரமாக திட்டியிருக்காங்க. சரி அதெல்லாம் தெரியாதுங்க, எங்களுக்கு நீங்கள் காசு கொடுத்துருங்க அப்படின்னு. இவங்களுக்கு சொந்தக்காரங்க முன்னாடி கேட்டது வந்து ஒரு பெரிய குத்தமாகி போய் இப்படியெல்லாம் பண்ணிங்கன்னா கடன் கொடுத்துங்க ரொம்ப வந்து இது தொல்லை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏதாவது பண்ணிப்பேன், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கா ஐயோ என்ன பண்ணுறதுனே தெரியல, இவ்வளோ ஏமாளியாக நம்ம இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எனக்கு காசே வேணாம், இதை நான் கோயில் உண்டியலாக போட்டதான் நினச்சிக்கிறேன். நீங்கள் ஏம் என்கிட்ட ஏமாற்ற மாதிரி தயவுசெய்து இன்னும் யாருக்கிட்டேயும் பொய் சொல்லி உடம்பு சரியில்லைன்னு சொல்லி குழந்தைங்க பேரெல்லாம் சொல்லி தயவுசெய்து யாருக்கிட்டையும் கேட்டு இனிமேல் வாங்காதீங்க. எதுவாக இருந்தாலும் சொந்தமாக உழைச்சி அதில் எந்த ஒரு சந்தோஷமும் நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இந்த காசை வேண்டாம், என் ஃப்ரெண்டுக்கு நான் ஒன்று நான் கொடுத்துக்கிறேன், உங்களை மாதிரி நான் நான் கிடையாது, யாரையுமே பார்த்ததே கிடையாது, உங்கள் முகத்தில் முழிக்கிறதே பாவம், இவ்வளோ மோசமான இருப் நீங்கள் இருப்பீங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது, நாட்டில் யார் நம்புறதுனே தெரியல அப்படின்னு அவங்கக்கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு காசு வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுக்கிறாங்க இந்த அம்மா. பாருங்கள், கொடுத்த காசு கேட்க போனால் அவங்க போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்றாங்க. காசு வாங்குறப்ப எவ்வளோலாம் கெஞ்சி வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வாங்குறாங்க. அதே காசு கேட்க போனால் நம்மளை அசிங்கப்படுத்துகிறாங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி ஏதாவது அனுபவம் இருந்தால் க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்கு நடந்த ஒரு ஒரு விஷயம் இது. நிறைய பேர் இப்படி தான் ஏமாற்றின்னு திரியிறாங்க. பொம்பளைங்க ஏமாற்ற மாட்டாங்க அப்படியெல்லாம் கிடையாது. பொம்பளைங்க தான் இந்த மாதிரி விஷயத்தில் ஐயோ பாவம் அப்படின்னு கு நம்ம கொடுத்துட்றோம். நிறைய பேர் நம்மளோட அந்த நல்ல மனசு பயன்படுத்தி நம்மளை ஏமாத்துறாங்க. நீங்களும் இந்த மாதிரி யாராவது கேட்டாங்கன்னா யார் எப்படின்றத பார்த்து கொடுங்க. ஒரு சின்ன வீடியோ, என்னோடய அனுபவம், என்னோடய ஃப்ரெண்டு லைஃப்பில் நடந்த ஒரு சின்ன ஒரு கசப்பான அனுபவம் தான் இது. நம்பி ஏமாந்துட்டா. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த சின்ன வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது இதில் கருத்து இருந்தால் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.